அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பதிவில் மூன்றே நாட்களில் நமக்கு தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பலரும் இந்த திக்கரை ஓதி பலன் அடைஞ்சிருக்காங்க. 3 நாட்கள் கூட ஆகாது, 3 நாட்களுக்குள்ளேயே உங்கள் தேவைகள் நிறைவேறும். அப்படி ஒரு அற்புதமான திக்கர் தான் இது. இந்த ஒரு திக்கரை தினமும் 3 நாட்கள் தொடர்ந்து 3 முறை ஓதி வாருங்கள். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம லா இலாஹா இல்லா அந்த யா மன்னானு யா பதியுஸ் சமாவாதி வல் அல்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யுல் யா கய்யும் சல்லி அலா சைதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வசப்பிஹி வசல்லிம். அதன் பொருள், அல்லாவே வணக்கத்திற்குரிய தகுதியானவன் நீயே, கொடுப்பதில் மகத்தானவன், வானங்களையும் பூமியையும் நிதானமாக படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, உயிருள்ளவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, எங்கள் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் உன்னுடைய சலாவத்தையும் சலாமையும் என்றென்றும் பொழிவாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் தினமும் ஒரு முறையாவது இது போன்று திக்ர்களை ஓதி நீங்களும் பயன்பெறுங்கள். இந்த திக்ரை நீங்கள் எப்படி ஓதணும்னா, இந்த ஒரு திக்ர் ஒரு முறை ஓதி துவா கேளுங்க. உங்களுக்கு என்ன நியத்து இருக்கோ அதை அல்லாவிடத்தில் கேட்டு அந்த திக்ரை ஓதி துவா கேளுங்க. திருப்பியும் திக்ர் ஒரு முறை ஓதி துவா கேளுங்க. திருப்பியும் ஒரு முறை திக்ர் ஓதி உங்கள் தேவைகள் என்ன வேணுமோ அதை நியத் வைத்து அல்லாஹ் தாலாவிடம் கேளுங்க. இது திக்ர் மட்டும் இல்லைங்க, இதோட சேர்த்து சலாவத்தும் சேர்ந்திருக்கிறது, இஸ்முல் ஆசம் சேர்ந்திருக்கிறது. இது ஓதுறதுனால உங்கள் துவா மறக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாவிடத்தில் நியத் வைத்து உங்கள் தேவைகள் என்னவென்று மன உறுதியுடன் கேளுங்கள். 3 நாட்களிலேயே உங்கள் துவாக்கள் அனைத்தும் கபலாகும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ, என்ன பதிவு தேவைப்பட்டாலோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் அதை பதிவிடுகிறேன். நீங்கள் லைக் பண்ணுறதுனால இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். அதனால் அவங்களும் பயனடைவாங்க. அதற்கான நன்மைகளும் உங்களுக்கும் எனக்கும் வந்து சேரட்டும். நம்ம தேவைகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டும். ஆமீன். இதோட இந்த பதிவு நான் முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.